லியா ஸ்ரீ இந்த ஒயிட் கலர் வந்து ஈச்சர் கம்பெனி பாடிங்க, சின்ன பாடி. இதில் வந்து என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், இன்னும் பெயிண்டிங் ஒர்க் சொல்லியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்குன்னு போகல, மற்றபடி டிங்கரிங் ஒர்க்கு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திரும்பி பெயிண்டிங் ஒர்க் கேட்டனால அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற எக்ஸ்டீரியர் என்ன பண்ணியிருக்கோம், இன்டீரியர் என்ன பண்ணிருக்கோம் வாங்க பார்க்கலாம். மரம் கொம்பு நம்ம கோச்சில் உள்ள கொம்பு போட்டிருக்கோம். மற்றபடி இந்த கிரில்ல எந்த சேஞ்சஸ் இல்லை, கிரில் அப்படியே தான். வீலாச்சுன்னா பிளைனாக தான் இருக்குது பார்த்தீங்கன்னா, வீலாச்சுன்னா அதை பண்ணலை. ஃபஸ்ட்டு வெளியில் பார்ப்போம். பேக்கில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஜாக்வார் போட்டிருக்கோம். ஜாக்வார் போட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த மேலே கேரியில் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். பேக்கில் வந்து லைட் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். பம்பர் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஜாக்வார் போட்டு அதுக்கேற்ற மாதிரி தொப்பி அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மற்றபடி இந்த சின்ன ஏணி, அதுக்கடுத்து மேலே ஒரு ஏணி வரும். இதெல்லாமே ஆல்ரெடி முன்னாடியே அவங்க பண்ணியிருந்ததான். இப்போ நம்மகிட்ட வந்தது ஜாக்வார் போட்டு லைட்டிங் இண்டிகேட் லைட் போட்டு உள்ளே வந்து அப்ரஸரு சீட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. நம்மகிட்ட வந்திருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டிக்கர் ஒர்க்குன்னு ஆல்ரெடி அவங்க பண்ணது தான். இப்போ எதுவும் நம்ம புதுசாக எதுவும் பண்ணலை. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் சேம் பிளாட்ஃபார்ம் எல்லாம் கம்பெனியுடைய பிளாட்ஃபார்ம் தான். சீட்ஸ் மட்டும் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சீட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 சீட்டு பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக சீட்ஸ் எல்லாம் கரெக்ஷன் பண்ணி கிளாத் எல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்க. இது லைட்டிங் ஒர்க் வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. கோச்சில் நம்ம பண்ணதை விட இதில் ஜாஸ்தியாக பண்ணியிருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா டாப் லைட்டு பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ஸ்டிக்கரில் யூஸ் பண்ணி கிளியர் டைப் பண்ணி அதுக்குள்ளே நியானு ஸ்டெப் லைட்டு எல்லாமே யூஸ் பண்ணி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. லேசர் லைட்னா உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே லேசர் லைட்டு உள்ளே இருக்கும். நல்லா இருக்கும். டிசைன்ஸும் நல்லா சூப்பராக வந்திருக்கு. மற்றபடி சேஃப் JBL speaker, இது அந்த ஹார்ட் ராக்கு, இந்த ஒர்க்கு எல்லாமே வந்து எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கோம். நம்ம எப்போ கோச்சில் பண்ணுற மாதிரி டிஸ்கோ லைட்டு இது JBL இங்கே ஊஃபர் பண்ணியிருக்கோம். மேலே ஜாக்குவார் டாப்பில் அதே பிக்சரில் ஒரு சின்ன டாப்பு ஜாக்குவாரில் நைட் எஃபர்ட்டில் லைட்டிங் நல்லா சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும். இது எல்லாமே போர்டில் இதுக்கு மேலே வந்து நம்ம கிளியர் அப்ளை பண்ணியிருக்கோம். ரொம்ப லைஃப் நல்லா இருக்கும். எல்லாமே இந்த இங்கே இந்த கேப்பில் இந்த போர்டு இந்த அப்ரஸருக்கும் இந்த ஹார்ட் ட்ராக்குள்ளே கேப்பில் வந்து SS சீட்டு அதுக்குள்ளே பெண்ட் பண்ணி அந்த நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி அந்த எண்டு வரையும் கொடுத்துருக்கோம். அந்த வியூ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 3 சைஸில் வந்து நம்ம அப்ரஸர் ஃபிட் பண்ணியிருக்கோம் பாடிக்கு ஏற்ற மாதிரி.
இங்கே JBL speaker, மற்ற வயரிங் ஒர்க்கு எல்லாமே வந்து நிறையா ஒர்க்கு கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. சீட்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அவங்க பழையது தான். இதில் கிளாத் மட்டும் மாற்றி கொடுத்துருக்கோம். டிவி பார்ட்டிஷன்னு, மற்றபடி டிரைவர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பாரட் மெத்தை, டிவி பார்ட்டிஷன் உடைய அந்த கிளாத்து மாற்றிருக்கோம். மற்றபடி செட் ஒர்க் வைக்கிற எல்லாம் அந்த ஸ்பேஸ் எல்லாமே வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வயரிங் ஒர்க்கு ஒன்றும் முடியலை, பார்த்துட்டு இருக்காங்க. டிரைவர் சீட்டுமே கிளாத்து மாற்றிருக்காங்க. சப்போஸ் மற்றபடி இந்த பானட்டில் இந்த டிங்கர் ஒர்க் எதுவுமே சேஞ்ச் பண்ணலை. நல்லா நல்லா நல்லாவே வந்திருக்கு. என்னப்பா? ஆ
வீடு இல்லை, வீடு தம்பி எடுத்து போடு, வண்டிக்கார போடு. எப்படி இருக்கு?
இருப்பா இருப்பா வந்துருப்பா.
சாரு நல்லா
ஆ
ஆ ஓகே, அடுத்த லைட்டு போடுப்பா.
எப்பா அது அடுத்தா இதாகிக்கிறப்பா இறப்பா.
தம்பி, அடுத்த லைட்டு போடியா? லேசர் போடுறா தம்பி. ஆ, லேசர் சேர்த்து போடு. அப்படி போடு, அப்படி போடு. ஆ, போடு.
இன்னொன்று போடவா?
ஆ, எல்லாத்தையும் போடு. ஆ, ஆட்டோ போடு.
காட்டுறாக்கா நான் ஒரு மெயின் கொடுக்குறதுக்கே சண்டை விடுவேன்.
நீங்கள் கொடுங்க, அப்படியே பிரைட்னஸ் கம்மி.
லைட்டு போடாத பாய், லேசர் மட்டும் போடு பாய்.
அதே வண்டியில் இந்த எடுத்துட்டு இருக்காப்பா, எடுத்து எங்கே எடுத்துட்டு.
எடுத்துங்களா? உங்க சொல்றீங்களா? ஏய், எடுத்து வீடு எங்க தம்பி?
நீங்கள் அனுப்புறீங்களா? நான் அனுப்பவா?
நான் அனுப்ப, வண்டிக்கு அனுப்புறாங்க.
நீங்கள் அனுப்பிக்கிறீங்களா?
யார் நானா?
சரி, நீ அனுப்பாடே, முடிஞ்சிடா.